எளிமையான சாப்பாடுங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி காலையில் வச்ச கேரட் கருப்பட்டி அல்வா. வெறும் கருப்பட்டி கேரட்டு அவ்வளோதாங்க இதுக்கு வச்சது. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மெதுவடை, அப்புறம் வடகம். ரொம்ப simple சமையல் தான். இங்கே பார்த்திங்கன்னா நீர் மோர், ரசம் வைக்கல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட்டு. இந்த பக்கம் ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய். இப்போ வந்து ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் முள்ளங்கி சேர்த்த ஒரு சாம்பார், அப்புறம் மோர் முருங்கைக்காயும் போட்டிருக்கேன், மாங்காவும் சேர்த்த ஒரு சாம்பார். பாருங்க, ஒரு திவ்யமான இலை சாப்பாடு. ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். மாங்காய் பச்சடி, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு, கேரட் கருப்பட்டி அல்வா, இன்ஸ்டன்ட் வடை, வடகம், ஆவக்காய் ஊறுகாய். அவ்வளோதான் இன்றைக்கி புத்தாண்டு விருந்து.